பொதுவாக மேடையில் பேசுனாலே எனக்கு தளர்ச்சி. பொதுவாக மேடையில் பேசுனாலே எனக்கு தளர்ச்சி. அதையும் மீறி இப்போ வந்து பேசியிருக்கேன்னா அதான் என்னுடைய வளர்ச்சி. இதற்காக ஆசிரியர்கள் கொடுத்தது பயிற்சி, இன்னமும் எடுப்பேன் பல முயற்சி. சூரியன் போல பிரகாசமாக ஜொலிக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், அதில் நட்சத்திரம் போல அழகாய் மின்னும் என் அன்பா நண்பிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமுதாயத்திற்கு எதிராக நடக்கும் Ragging கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்து, விழிப்புணர்வுக்காக புது பேனாவினை பிடித்து, வழி பிறக்க புத்தம் புது கவிதையினை தொடுத்து, Ragging கொடுமையை வேரோடு அழித்து, Ragging பாலத்தை உடைத்து நட்பு பாலத்தை நிலைநிறுத்த வந்துள்ளேன் உங்கள் முன்னே. கவிதை பல படைப்பேன், உங்கள் மனதில் இடம் பிடிப்பேன். Ragging என்ற வார்த்தையில் இருந்து விலகுவோம், அண்ணன் தம்பி உறவு போல பழகுவோம். Ragging என்ற வார்த்தையிலிருந்து விலகுவோம், அண்ணன் தம்பி உறவு போல பழகுவோம். அடுத்தவரை தாழ்த்தி உன்னை உயர்த்தி கொள்வதில் பயனில்லை. Ragging என்ற வார்த்தைக்கு இனி இங்கு இடமில்லை. Ragging என்ற வார்த்தையை வேரோடு அழிப்போம், ரேங்கிங்கில் சிறந்து புது பேரோடு நிலைப்போம். Ragging என்ற வார்த்தையை வேரோடு அழிப்போம், ரேங்கிங்கில் சிறந்து புது பேரோடு நிலைப்போம். Ragging என்ற கொடுமை, Ragging என்ற கொடுமை எங்கள் கல்லூரிக்குள் வந்ததில்லை. அதற்கு எங்கள் ஆசிரியர்களும் வாய்ப்பினை தந்ததில்லை. Ragging என்ற கொடுமை எங்கள் கல்லூரிக்குள் வந்ததில்லை. அதற்கு எங்கள் ஆசிரியர்களும் வாய்ப்பினை தந்ததில்லை. Ragging என்ற கொடுமையால் பல மாணவர்களின் வாழ்க்கை அழிந்ததுண்டு. அவ்வித கொடுமையினை அழிப்போம் புத்தம் புது நட்பினை கொண்டு. நான் உண்மையில் கர்வம் கொள்கிறேன். நான் உண்மையில் கர்வம் கொள்கிறேன். ஏனெனில் எனக்கு இரத்த பந்தத்தில் கிடைத்த அண்ணன் தம்பி மற்றும் அக்கா தங்கையின் அன்பை விட என் கல்லூரியில் கிடைத்த அண்ணன் தம்பி மற்றும் அக்கா தங்கையின் அன்பும் அக்கறையும் பெரிதாக உள்ளது என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். சீனியர் ஜூனியர் அன்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? தோள் மீது கை போட்டு பழகிய காலங்கள், தோள் மீது கை போட்டு பழகிய காலங்கள், தோல் சுருங்கி போனாலும் மறக்காத ஞாபகங்கள், தோல் சுருங்கி போனாலும் மறக்காத ஞாபகங்கள். பணம் இருந்தாதான் வருவேன்னு சொன்னது காதல், பணம் இருந்தாதான் வருவேன்னு சொன்னது உறவு, எதுவுமே வேணாம் உன் அன்பு மட்டும் போதும்னு சொன்னதாங்க எங்க சீனியர் ஜூனியர் உறவு. வகுப்பறை பேச்சில் தொடங்கி, வகுப்பறை பேச்சில் தொடங்கி வாழ்க்கையின் மூச்சாக தினம் தினம் துடித்து கொண்டிருக்கிறது எங்கள் சீனியர் ஜூனியரின் நட்பு.
வாழ்க்கையும் வீடியோவும் ஒன்று தாங்க. உங்களை கமெண்ட் பண்ண 1000 பேர் வருவாங்க. எப்படி? உங்களை கமெண்ட் பண்ண 1000 பேர் வருவாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் டெலீட் பண்ணுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை கிண்டல் செய்கிறவங்கள்ட்ட தைரியமாக சொல்லுங்கள், நான் கிண்டலால் உடஞ்சி போகிறவன் இல்லைன்னு, அதை தூண்டலாக நினச்சி எழுச்சி நிற்பவன்னு. சந்தோஷத்தில் கைகளை கொடுக்கும் 5 விரல்களை விட, சந்தோஷத்தில் கைகளை கொடுக்கும் 5 விரல்களை விட கஷ்டத்தில் கண் துடைக்கும் ஒரு விரலுக்கே இங்கு மதிப்பு அதிகம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் 3 எழுத்தில் நன்றி கூறி 5 எழுத்தில் வணக்கம் சொல்லி 7 எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.